திருநெல்வேலி மாவட்டம் நாரணமல்புரம் தேர்வுநிலை பேரூராட்சியில் கட்டுடையார் குடியிருப்பு கிராமத்தில் மிகப்பெரிய குளங்கள் இருக்கின்றது. இந்த குளங்களெல்லாம் ஆகாய தாமரையால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஒருபுறம், மற்றொரு புறம் குப்பை கூளங்களால் இந்த குளமானது மூடப்பட்டு வருகிறது. இதுதான் வேதனையான விஷயமாக இருக்கிறது. எது எப்படியோ மாவட்ட ஊராட்சியானது தேர்வுநிலை பேரூராட்சியை கண்டித்திருக்க வேண்டும். தேர்வுநிலை பேரூராட்சியானது குப்பை கூளங்களை கண்டு காணாமல் இருக்கிறது. மக்களிடமிருந்து வரிப்பணத்தை பெறுகிறார்கள். மக்களுக்காக இந்த தேர்வுநிலை பேரூராட்சியோ மாவட்ட ஊராட்சியோ என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையான விஷயமாகும். மக்கள் சுகாதாரமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற குப்பை கூளங்களை எல்லாம் அகற்றிருக்க வேண்டும். ஆனால் அகற்றாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல ஆட்சி தருகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் நல்ல ஆட்சியை கெடுக்கிறார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள் அந்த பகுதியை சார்ந்த கிராமத்து ஜனங்கள்.